ஸ்ரீ காகபுஜண்டரின் பெருநூல் காவியம் 1000 மூலமும் உரையும் பாடல் 125. மோட்ச பதம் வேண்டி எல்லோ இச்சை தள்ளல் முனிவதனை நீக்குதலும் முனையாம் பார்வை நீச்ச பதம் நீக்குதலும் அதற்குத்தானே நீராடி சுத்திடுவார் குளமும் கோவில். மாச்ச பதம் மாச்சலது மோட்ச லாபம் வாய்ப்பேசார் பேசினரும் கண்டாருண்டு. ஏச்ச பதம் சாஸ்திரங்கள் தொத்துக் கொள்வார் எந்த மலை போவோம் என்பார் குருவென்பாரே. மோட்ச பதம் அடைய வேண்டுமென்றால் முதலில் உன் ஆசைகளை அகற்ற வேண்டும். பின் யோக ஞானத்தில் முழு முயற்சியுடன் சாதனைகள் செய்து இரண்டு கண்களும் காணும் பார்வை ஒன்றே என்பதை உணர்ந்து அதுவே அனைத்து பாவங்களையும் நீக்கும் திருவடி என்பதை அறிந்து அதையே பற்றி நின்று தியானிக்க வேண்டும். இருவினையை பற்றி வரும் உடம்பினை வினைகளையும் உள்ளத்தில் உள்ள குற்றங்களையும் நீக்குவதற்கும் பாவங்களை போக்குவதற்கும் இதுதான் அப்பா முறையான வழியாகும். இதை அறியாமல் கோயில் குளம் என்று தேடி தேடி அலைந்து புனித நீர்களில் மூழ்கினால் பாவங்கள் போய் மோட்சம் அடையலாம் என எண்ணி சுற்றி கொண்டு உழல்கின்றார்கள். மனதின் மாசுக்களான ஆசைகளை கொன்று அம்மனதை பரிசுத்தமாக்கி மெய்ப்பொருளில் சேர்த்தால்தான் மோட்சம் எனும் லாபம் அடையலாம். அதை அடைவது ஒன்றையே குறிக்கோளாக கொண்டு பேசி வருபவர்கள் மெய்ப்பொருளை கண்டு அறிந்தவுடன் வாய் பேசா மௌனியாவார். ஆனால் பிறரை ஏமாற்றி வாழும் குருக்கள் எதற்கெடுத்தாலும் வேத சாஸ்திரங்களை ஓமானமாக தொட்டு காட்டி உண்மையை அறியாது உளறுவார்கள். மோட்சம் அடைய வேண்டுமாயின் பல மலைகள் ஏற வேண்டும். வா, நான் உன்னை அழைத்து போய் மோட்சம் அடைவதை காட்டுகிறேன் என ஏய்க்கும் குருவிடம் ஏமாந்து போகாதீர். அன்பே சிவம், அன்பே சிவம்.